எல்லாருக்கும் வணக்கம்.
Do you want to say a few words?
Ah, uh, thank you so much for to all of you also for coming here. We just watched the first show of Oho Enthan Baby with the audience, and it was really heartwarming. This is my first time here in uh, Tamil Nadu watching the first day first show at Rohini, so it is iconic, and I'm so lucky and feel so privileged to be here and be able to do this. Thank you so much.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ ரோஹிணியில் பண்ணுறோம். அது வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக பார்க்குறோம். அண்ட் ஆல்சோ தமிழ் படத்தில் டெபியூ ஆகுறது வந்து I am very proud of it. உங்கள் சப்போர்ட் நமக்கு தேவை. நம்ம படத்தை வந்து பாருங்கள் தியேட்டர்ஸில். Thank you so much.
Hello, என் பேர் வைபவி. அஹ் இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தோம் ரோஹிணி தேட்டர்ஸில். ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. It's my first time debuting in a Tamil film, so lot of love to all the cast, all the crew, the directors, producers, எல்லாருக்கும் thank you for making me feel so comfortable on set. It was ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது and hopefully more to come for everyone. இந்த ஃபிலிம் சக்ஸஸ் ஆகணும் and please, please bring your family, friends, எல்லாருக்கும் கொண்டு வந்து give this film a lot of அன்பு and காதல் and bring your babies. <laughs> Bye.
எது overall theatre almost two hundred theatres release பண்ணியிருக்கோம் பிரதர், தமிழ்நாடு ஃபுல்லாக. வேறு ஏதாவது கேள்வி? Thank you. படம் தயவு செஞ்சு எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸோடவும் பார்க்கலாம், ஃபேமிலியோடவும் பார்க்கலாம். ப்ளீஸ் எல்லாரும் தேட்டர்ஸ்க்கு வாங்க. தேட்டர்ஸ் பார்த்து படம் பார்த்து உங்கள் ரெஸ்பான்ஸ்க்காக நாங்களாம் ஆவலாக ஆவலாக காத்திருப்போம். Thank you.
தலை இரு இரு, இரு. த- சரி சரி. தலை விஸ்வாசி கிருஷ்ணகுமார் ஆரம்பம் படத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, நயன்தாராவை காப்பாத்துற சீன்ல வந்திருப்பாரு. அந்த ட- அந்த ஆக்டர், அதாவது ஒரு நடிகர் டைரக்டரா மாறி பேபி, அதாவது யா- ஓஹோ எந்த பேபின்னு எடுத்திருக்கிறாரு. அஹ் கண்டிப்பா, ஏன்னா இளைய தலைமுறையை அக்கா சுகந்தி அக்கா வாழ வைக்கணும். அந்த இதுல வந்தேன். என்னோட தலையோட வெறித்தனமான ஃபேன் வந்து ஒரு கிருஷ்ணகுமார் டைரக்டரா மாறி எடுத்திருக்காரு. படம் அருமையா இருக்குது. அதாவது பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்கள்ட்ட சண்டை பண்ணி வயலண்ட் பண்ணா அந்த குழந்தை வந்து ஃபியூச்சர்ல தன்னோட பொண்டாட்டியும் இந்த மாதிரி இருப்பாங்களே அப்படின்றத வந்து அது மைண்ட் பண்ணி அது ஒரு சினிமா கதையா எடுத்து ஒரு படத்துக்கு ஒரு ட- நடிகருக்கு சொல்ல போற கதை தான். கதை சிம்பிள் கதையா இருந்தாலும் டூ கே கிட்ஸுக்கு நம்ம என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்க கூடாதுன்றத அவ்வளவு அழகா வந்து இந்த ஆஹா எந்த பேபியில சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பா இன்னைக்கு ஓ அதான் ஓஹோ சரி ஆஹானே சொல்லிக்கலாம்டா. டே ஆகானாலும் ஓஹோனாலும் ஒண்ணுதான்டா சுகந்தி அக்கா சொன்னா, ஓகேவா? அது மாதிரி ஓஹோன்னு அந்த கிருஷ்ணகுமார் என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும் கிருஷ்ணகுமாரை. ஏன்னா நான் ஆரம்பம் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வட்டம் பார்த்திருப்பேன். அதுல ஒரு விசுவாசமா பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி அவரோட படத்தை விசுவாசமா பண்ணியிருக்காரு.
தலையோட ஆசீர்வாதமும் அந்த பரமசிவனோட ஆசீர்வாதமும் இந்த மாதிரி கிரிவலம் முடிச்சுட்டு வந்து இது கிருஷ்ணகுமாருக்கு அர்ப்பணமான ஓஹோ எந்தன் பேபி சூப்பரா இருக்கு. அதை விட வந்து சாரி அதை விட வந்து விஷ்ணு விஷால் வந்து அழகா கேட்டு தன்னோட தவற படத்திலேயே ஒத்துக்கிறாரு. அவர் வாழ்க்கையில நடந்ததை ஒத்துக்கிறாரு. நிறைய வந்து ரியல் சீனியா நம்ம பார்த்தோம் இல்லையா, அது ஒரு ரியல் சீனா வந்து படத்தை எடுத்திருக்காங்க. ஆல் ஓவரா சூப்பரு படம். வெற்றி அடைய நல்வாழ்த்துக்கள். ஓகே, என்னடா?
ஓகே எந்தன் உங்களுக்கு படம் எப்படி இருக்கு?
ஆ ஆமாம்.
ஓகே எந்தன் ஓகே எந்தன் பேபி படம் எப்படி இருக்கு?
என்னன்னா நல்லா இருந்ததுண்ணா.
படத்துல என்ன சொல்ல வராங்க மெயினா?
படத்துல டாக்ஸிக்கா இல்லாம சேஞ்ச் பண்ணி ஒரு லவ் பண்றதெல்லாம் சேஞ்ச் பண்ணி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு
விஷ்ணு விஷால் எப்படி நடிச்சிருக்காப்ல?
நல்லா இருந்துச்சு
படத்துல வந்து அந்த காமெடியெல்லாம் இருக்கும்.
ஆ இருக்கு.
இப்போ ஓகே எந்தன் பேபிங்கிற படம் சாங் இருக்குது இல்லைங்க, அது எப்படி இருக்குது?
ஆமா, நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
படத்துல உங்களுக்கு எந்த சீன் மெயினாக பிடிச்சிருந்தது?
எந்த சீனா? அவங்க மணி மணிப்பால் போவாங்க, அந்த சீன் லைக் அங்க போயிட்டு பேசி மாறுறது, அந்த சீன் நல்லா இருக்கும்.
ஓகே எந்தன் பேபினா படத்துல என்ன மீனிங்? என்ன
ஓ என்னன் பேபியா?
படம் நல்லா படம் நல்லா இருக்குது.
ஆ படம் நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
Nice actually. Like நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட it was very very nice. Yeah, and ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். ஃபேமிலியோட பார்க்கறது it is like கொஞ்சம் கஷ்டம் தான். பட் ஃப்ரெண்ட்ஸோட if you want if you come, you can have fun.
டேரக்டரோட
It is nice. Vishnu அவங்க எப்படி இருந்தாலும் எப்படி நல்லா தான் இருப்பாங்க. யா, ஸோ பெருசாக
லவ் இந்த படத்தோட டேரக்டருக்கு இதான் டெபியூ ஃபிலிம். எப்படி இருக்கு அவரோட டைரக்ஷன்?
நான் நல்லா தான் இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் டைம் லைக் இந்த மாதிரி ஒரு படத்தை ஃப்ரெண்ட்ஸோட வந்து பார்க்குறேன். So it is like very new experience for me and பார்க்குற போது it was nice.
இந்த படம் உங்க லைஃப்ல கனெக்ட் ஆயிருச்சா?
இல்லை.
காமிக்கிறாங்க. அண்ட் ஃபைனலாக அதை அவர் வந்து ஒரு படமாக எடுத்து பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. லைக் அவர் ஆசைப்படல, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து வருது. அதுக்கப்புறம் அவரோட லவ் செட் ஆச்சா இல்லையா, அதுக்கப்புறம் அவர் அந்த ஹீரோயினை வந்து மீட் பண்ணாரா இல்லையா அப்படின்றத வந்து ஒரு ஸ்டோரியாக வச்சிருக்காங்க. சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதான் ஒரு டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்கு. ஓ இந்த.